அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு கண்ணாடியை போன்று இருக்க வேண்டும். நாம் நம்முடைய கண்ணாடியை பார்த்து நம்முடைய முகங்களை, நம்முடைய பாவனைகளை நாம் எப்படி சரி செய்து கொள்கிறோமோ அது போன்று பிற முஃமினில் இருக்கக்கூடிய குறைகளை துருவி துருவி ஆராயாமல் அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அது அதை சரி செய்வதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிற முஃமினுடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். அவனிடம் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி அவனை திருத்துவதற்கு, அவனை அந்த குறையை விட்டும் அவன் அந்த தவறை விட்டும் செய்வதற்குண்டான, தவறு செய்யாமல் இருக்குண்டான வழிகளை நீங்கள் ஏற்படுத்துங்கள். இன்றைக்கு நம்மிடம் நிறைய சகோதரர்கள் பிற முஃமினுடைய குறைகளை பார்த்து, அசிங்கங்களை பார்த்து அவனை கேவலப்படுத்துவதும், அவனை அவனை இழிவுபடுத்துவதும், அவனுடைய அந்த விஷயங்களை குறித்து அவனை மனவேதனைப்படுத்தக்கூடிய சூழலை இன்றைக்கு நம்மிலே ஒரு சில சகோதரர்கள் செய்யக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. சகோதரர்களே, இதுவெல்லாம் தவறு. பிற முஃமினும் ஒரு சகோதரன், அவனும் நம்மோடு நம் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒரு முஃமின், ஒரு சகோதரன், அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு என்ற நோக்கத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, அருமையானவர்களே, எந்த நேரத்திலும் எந்த சமயத்திலும் பிற மனிதனுடைய குறைகளை துருவி துருவி ஆராயாமல் நல்லவைகள் செய்வதற்குண்டான முயற்சிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தந்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.